நேற்றைக்கு மாநிலங்களவையில வக்பு வாரிய திருத்த மசோதா குறித்து ஒரு விவாதம் நடந்துச்சு. இந்த விவாதத்துல தான் நிர்மலா சீதாராமனை பார்த்து vaiko அவர்கள் தமிழ்நாட்டுல நீ காலை வச்சு பாரு, உன்னை அங்க சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே மிரட்டலாக தரமாக பேசிட்டார். இந்த பேச்சை கேட்டோடனே nirmala sitharaman பதறி போயிருந்துருச்சு. அது எப்படி அந்த வரியை நீங்க சொல்லலாம், அந்த வரியை வந்து கண்டிப்பாக கண்டிக்கணும், அது ரொம்ப தப்பு, தமிழ்நாட்டுல நான் கால் வைக்க முடியாதா, நீங்க வந்து என்னை மிரட்டுவீங்களா, இந்தியாவுல யாரு வேணுமானாலும் எங்க வேணுமானாலும் கால் வைக்கலாம், கேட்கலாம், யாருக்கும் அதிகாரம் கிடையாது, இந்த வரியை உடனடியாக நீ நீக்கணும், இது என்ன லாங்குவேஜ், இது என்ன ஒரு அட்டூழியம் அப்படின்னு சொல்லிட்டு துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தங்கரிடம் vaiko பேசினதை உடனடியாக நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறார் இந்த nirmala sitharaman. ஆனா அப்படி ஆணவமாக பேசக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கே சூடு போட்டு உன் ஆணவத்தெல்லாம் இங்கே வச்சுக்கிறாத அப்படின்னு சொல்லிட்டு தரமான ஒரு பதிலையை கொடுத்துட்டாரு vaiko அவர்கள்.
Oh my God. Vaiko ji. Tell, tell him. Honorable Finance Minister.
But one line he said, one line, no, no, ஒரு நிமிஷம் இருங்கப்பா, please. He might be very emotional, sir, but that one line he said is objectionable and I will seek your uh, indulgence to remove it. He said, தமிழ்நாட்டுல கால் வை பார்க்கிறேன். You enter Tamil Nadu, I'll see you. No good. No good. இல்ல, தப்பது, தப்பு. நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
Well,
நீங்க அப்படி பேசுறது தப்பு. நீங்க அப்படி பேசுறது ரொம்பவே தப்பு. இந்த நாட்டுல யார் வேணாலும் எங்க வேணாலும் கால் வைப்போம். யாருக்கும் அதிகாரம் இல்ல உணர்வு உயிர் மேல.
Honorable Finance Minister, we, we have, we, I have noted it.
So sir, I mean, this is atrocious. You set foot in Tamil Nadu, I'll take care. What is that language?
இந்த nirmala sitharaman என்ன சொல்றாங்க, இந்தியாவுல யாரு வேணாலும் எங்க வேணாலும் கால் வைக்கலாம், கேட்க யாருக்கு அதிகாரம் இல்லைன்றாங்கல்ல. சீனாவுடைய இராணுவம் லடாக் பகுதியில, இந்தியாவுடைய ஒரு பகுதியில ஆக்குபை பண்ணியிருப்பதாக ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியாக சொல்றாரு. லடாக் மக்களை பேசக்கூடிய வீடியோ காட்சியிலும் வெளிவந்துருச்சு. உங்களுக்கு தைரியம் இருந்தா, நீங்க தானே சொல்றீங்கல்ல யார் எங்க வேணாலும் கால் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் பிரதமர் modiயும் லடாக்ல சீனா ஆக்கிரமித்த பகுதியில கால் வைக்க தைரியம் இருக்கா? நீங்க தானே சொல்றீங்க யாரு வேணாலும் எங்க வேணாலும் கால் வைக்கலாம்னு. மணிப்பூர்ல ஏன் இது வரைக்கும் பிரதமர் modi கால் வைக்கல? மணிப்பூருக்கு போய் பிரதமர் அங்க காலை வைக்க தைரியம் இருக்கா? இதெல்லாம் கூட விட்டுருங்க, யாரு எங்க வேணாலும் போலான்னு சொல்லி சட்டம் பேசுறீங்கல்ல, அதே சட்டம் தான் யாரு எப்ப வேணாலும் தேர்தலில் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதை ஏற்றுக்கொண்டு தேர்தலில் நீங்க போட்டியிடலாமே, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து அந்த தொகுதியில எம்பி ஆகி நின்று நீங்க வந்து அமைச்சராக தொடரலாமே. மூன்று முறை அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு முறையா தேர்தலை சந்திச்சீங்களா? nirmala sitharaman பேச்செல்லாம் கேட்கும்போது எனக்கு வேல்முருகன் எம்எல்ஏ அவர்கள் பேசின அந்த பேச்சு தான் ஞாபகத்துக்கு வருது. அவர் என்ன தெரியுமா பேசினாரு?
nirmala sitharaman கதறா. அம்மாவுக்கு கோபம் தான் வருது மாமிக்கு.
கோபம், தயிர் சோறு சாப்பிடுற உனக்கே கோபம் வருதுன்னா நல்லி எலும்பு சாப்பிடுற எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். என் மண்ணுக்கும் என் மக்களுக்கும் நீ செய்கிற துரோகம். ஒக்கி புயல் வந்தா பணம் இல்ல, வர்தா புயல் வந்தா பணம் இல்ல, தானே புயல் வந்தா பணம் இல்ல, இயற்கை பேரிடர் பாதிச்சா பணம் இல்ல, சென்னை முழுகினா பணம் இல்ல, குரங்குனி தீ விபத்துல என் உயிர்கள் பலியானா விமானத்தை அனுப்புங்கள், ஹெலிகாப்டரை அனுப்புங்கள், மீட்டு தாருங்கள் என்றா எங்கள் விமானங்களுக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்னு சொல்லுங்க. அப்ப இந்தியாவுக்கு ராணுவ ஹெலிகாப்டர் எதுக்கு?
அதாவது தமிழ்நாட்டுக்கு கேட்ட நிதியும் கொடுக்க முடியாது, நிவாரண நிதி கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த திட்டத்தையும் கொடுக்க முடியாது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை புறக்கணிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு தமிழர்களுமே இப்படிதான் உங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்க. நீங்க தமிழ்நாட்டில் காலை வச்சு பாருங்க, உங்களை நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்ற சவாலைத்தான் விடுவாங்க. உரிமைக்காக தமிழர்கள் குரல் கொடுப்பதே உங்களுக்கு இது என்ன லாங்குவேஜ், இது என்ன அட்டூழியம்னு சொல்லி பேசுறீங்களே, நீங்க பேசின பேச்சுக்கள்லாம் எந்த லாங்குவேஜ்ல போய் சேர்ப்பீங்க? அந்த பட்டியலை போடவா? ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காலத்துல புலம்பெயர் தொழிலாளர்கள்ட்ட போய் உட்கார்ந்து பேசினார் ராகுல் காந்தி. அவருடைய குறைகளை கேட்டறிஞ்சு அவங்களுக்கு அவங்க ஊருக்கு போவதற்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
जब वो दुख के साथ पैदल जा रहे हैं, उनके टाइम बर्बाद करते हुए उनके पास बैठ करके बात करना, बातचीत करना, उससे बेहतर होगा उनके साथ पैदल जा करके उनके बच्चे को, उनके सूटकेस को साथ कैरी करके बात करते चलते।
நீங்க வேணும்னா போய் அவங்க சூட்கேஸை உங்க கையில வாங்கிக்கிட்டு கூடவே சேர்ந்து நடந்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, இது என்ன லாங்குவேஜ்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றத்துல வெங்காயத்துடைய விலை உயர்வு பத்தி கேட்டப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
हाँ, मैं इतना लहसुन प्याज नहीं खाती हूँ जी, सो don't worry. मैं ऐसे परिवार से आती हूँ जहाँ अनियन प्याज का मतलब नहीं रखते हैं।
நாங்க எங்க குடும்பத்துல வெங்காயமோ பூண்டோ சாப்பிட மாட்டோம், அதனால எங்களுக்கு அதை பத்தி தெரியாதுன்னு சொல்லி பேசுனீங்களே, அது என்ன லாங்குவேஜ்? ரூபாய் லோகோவை தமிழ்நாடு அரசு பட்ஜெட்ல வெளியிட்ட போது தமிழ்நாட்டு அரசை பார்த்து இவர்கள்லாம் இந்தியாவை பிரிக்கக்கூடிய பிரிவினைவாதிகள் பேசுனீங்களே, அது என்ன லாங்குவேஜ்? ஜிஎஸ்டி பத்தி உங்ககிட்ட வழக்காடு மொழியில் சகஜமாக பேசின அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனரை மறைமுகமா ரூமுக்குள்ள அழைத்து வந்து அவரை மன்னிப்பு கேட்க வச்சீங்களே, அப்போ ஒரு ஆணவமா உட்காந்துருந்தீங்களே, அது என்ன லாங்குவேஜ்?
இன்ஃபேக்ட் நான் மீட்டிங் கூட வரலன்னு சொன்னேன். நான் வரலைங்க.
சாணக்கியோட விழாவுல நிவாரண நிதி குறித்து நீங்க என்ன பேசுனீங்க?
வெள்ளமா இந்த ஆயிரம் ரூபா எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த ஐநூறுரூவா எடுத்துக்க. எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ வைக்கல.
இன்னொருத்தர் போடுற பிச்சையில நம்ம வாழக்கூடாது. வீடு இடிஞ்சு போச்சா இந்த ஐநூறு ரூபா, வெள்ளம் வந்துருச்சா இந்த ஆயிரம் ரூபா, இப்படி அடுத்து உங்களுடைய பிச்சையில நம்ம வாழக்கூடாதுன்னு சொல்லி நிவாரண நிதி கொடுப்பதை கூட பிச்சைன்னு சொன்னீங்களே, அது என்ன லாங்குவேஜ்? ஒக்கி புயலால பாதிக்கப்பட்ட மீனவர்கள்ட்ட ஆறுதலா கூட பேச தேவையில்ல, அந்த மீனவர்கள்ட்ட போய் நீங்க என்ன பேசுனீங்க?
கேட்ட கேள்வியை நான் கேட்டேன்ல, நீ கேட்ட கேள்வியை நான் காது கொடுத்து கேட்டேன் இல்ல? நானூறு அப்பா இருப்பா, நீயும் பேசு, நீயும் பேசு, ஒரு நிமிஷம் இரு, நீயும் பேசு. நான் நீ பேசுறத கேட்கிற ஒரு நிமிஷம் இரு. கேட்க வேணாமா? நீ ஏன் பின்ன பேசுறாங்க? நீ ஏன் பின்ன பேசுற? நான் கேட்கணும்ன்றதுனால தானே பேசுற, காதுல விழணுன்றதுனால தானே பேசுற. வந்து இங்க பேசு, வேணான்னு ஏன் சொல்ற? நீ பேசுறதா இருந்தா மைக்.
நீ பேசுறத கேட்டன்ல, நான் பேசுறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவமா பேசுனீங்களே, அது என்ன லாங்குவேஜ்? சென்னையில ஒரு ப்ரோக்ராம்ல நீங்க பேசும்போது நிவாரண நிதி எனக்கு வரவே இல்லை, அது எப்போ வரும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தன்மையா உங்கள்கிட்ட ஒரு பெண் கேட்டாங்களே, அப்ப நீங்க என்ன பேசுனீங்க?
அந்த இது நி- நிவாரண நிதியே எங்களுக்கு கிடைக்கலையாம்மா?
அம்மா, நிவாரண நிதி கிடைக்கும்.
நிவாரண நிதியே கிடைக்கலையே. எங்க கிடைக்குது? கீழ் வீட்டுல இருந்தோம் நாங்க.
கிடைக்குமா? கிடைக்கும். நீங்க கீழ் வீட்டுல இல்ல, நீங்களும் இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து போட்டு கொடுப்போம்.
ஐநூறு வீட்டுல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வரல.
என்னங்க
ஐநூறு வீட்டுல எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வரல.
அப்படிங்களா? உங்க விவரம் யாருக்கோ கொடுங்க பாப்போம். ஏன் உங்களுக்கு மாத்திரம் வரல, மீதி எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு.
உங்க விவரம் கொடுங்க, உங்களுக்கு மாத்திரம் ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமாக நக்கலாக பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து பேசுனீங்களே, அது என்ன லாங்குவேஜ்? கொடுத்த வரிக்கு உரிய பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சென்னையில நடந்த விழாவுல நீங்க என்ன பேசுனீங்க?
குதர்க்கமா பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த நான் பட்டியல் படிக்கிறது எதுக்குன்னா இதுக்குதான்.
நாம கட்டுற வரிக்கு சரியான பங்கு தரலன்னு சொல்றதே குதர்க்கமாக பேசுபவர்கள் சொல்லிட்டு ஒரு பட்டத்தை கட்டினீங்களே, அது என்ன லாங்குவேஜ்? ஒரு விதமா ஏளனமா சொல்லணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக பேசி கோயம்புத்தூர் சென்னை மக்களை அரியலூர் கோவில்பட்டி மக்களோட சிண்டு முடிஞ்சீங்களே, அது என்ன லாங்குவேஜ்?
ஒரு விதமா கொஞ்சம் ஏளனமா சொல்லணும்னா, இங்க நிறைய பேர் இருக்காங்க, கோயம்புத்தூர்காரங்க, சென்னைக்காரங்க, நீங்க எல்லாம் இருக்கீங்க. கோயம்புத்தூரும் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு, தமிழ்நாட்டுக்கு. அரியலூர்ல இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில இருக்கிறவங்களோ கேட்கணும், எங்களுக்கும் எங்க மேல என்ன செலவு பண்றீங்கன்னா நீ இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க.
தெலுங்கானாவுல கம்மாரெட்டி அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டரை பார்த்துட்டு ரேஷன் கடையில ஏன் modiயோட படத்தை இல்லை, நான் போயிட்டு வர்றதுக்குள்ள modiயோட பிளக்ஸை நீ மாட்டணும், அது கிளியாம பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பொதுமக்கள் முன்னிலையில ஒரு மாவட்ட கலெக்டர்னு கூட பார்க்காம அசிங்கப்படுத்தி பேசுறீங்களே, அது என்ன லாங்குவேஜ்?
నేను ఇక్కడ చెప్తున్నా, మా వాళ్ళు తీసుకొచ్చి ప్రధాని ఫ్లెక్స్ ఇక్కడ పెడతారు. You will, as the district administrator, ensure that that shall not be removed, that shall not be torn, that shall not be affected. ప్రజలకి మొత్తం ఫ్రీగా ఇచ్చి వారు ఒక ఫోటో పెట్టండి అంటే అభ్యంతరం ఎవరికండి?
அவங்க எல்லாம் படிச்சு கஷ்டப்பட்டு யூபிஎஸ்ல பாஸ் ஆகி கலெக்டர் ஆயிருக்காங்க. உங்களை மாதிரி குறுக்கு வழியில எம்பி ஆகல. parliament ல டாக்டர் மன்மோகன் சிங்க நீங்க எவ்வளவு கொச்சையா பேசுனீங்க.
I do not expect finance minister to be like Doctor Manmohan Singh. Certainly, I also don't want to be like Doctor Manmohan Singh.
Doctor மன்மோகன் சிங் போல ஒரு நிதியமைச்சர் இருக்கவே கூடாது, நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசுறீங்களே, ஒரு முன்னாள் பிரதமர் என்று பார்க்காம அவரை பத்தி நீங்க இப்படி இழிவா பேசினது என்ன லாங்குவேஜ்? தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டுடைய எம்பிக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொன்னதுக்கு தென்காசியுடைய எம்பி நாங்கெல்லாம் நாலாயிரம் வருடங்கள் நாகரிகத்தை கத்து கொடுத்தவங்க அப்படின்னு சொன்னப்ப நீங்க என்ன பேசுனீங்க?
We have taught civilization. I'm translating roughly what he said. We have taught civilization for over four thousand years. We don't want you to teach us. March nineteen eighty-nine, நாகரீகம், பெண் உரிமை, ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னவங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவைய பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. This is ஒரு பொண். ரெண்டாவது பொண், Chennai Anna University. Horrible rape happened in the campus in December twenty-three. That in Kallakurichi. sixty-eight people died drinking spurious liquor. twenty-eight cases of honor killing. தமிழ்ல அதை சொல்லணும்னா மான கொலை, ஆணவ கொலை. Another one last case, sir, I'd like to say, enough amount of drug violence is happening. Women are crying. My children are taking to drugs. Nobody is doing anything. We don't know what is happening.
இவங்கெல்லாம் நாலாயிரம் வருஷத்துக்கு நாகரிகத்தை கத்து கொடுத்துறாங்க, நாங்கெல்லாம் உங்களுக்கு பாடம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நக்கலாக பேசிட்டு ஜெயலலிதாவுடைய புடவை பிடிச்சி இழுத்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நடக்காத சம்பவத்தை சுட்டி காட்டி பேசுறவங்க தானே நீங்க. இது மட்டுமா, தமிழ்நாட்டு மக்களை பார்த்து தமிழ்நாட்டுல ரேப் அதிகமா நடக்குது, தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறாங்க, போதை பொருட்களை விற்கிறாங்க, ஆணவ கொலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தி பேசுனீங்களே, அது என்ன லாங்குவேஜ்? ஜிஎஸ்டி குறித்து புதிய தலைமுறையில ஒரு பேட்டி ஒண்ணு நடந்துச்சு. அந்த பேட்டியில் பேசக்கூடிய நீங்க கேள்வியே கேட்கக்கூடாது, சீனாவா இருந்தா சிங்கப்பூரா இருந்தா கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமா பேசுனீங்க. அதுக்கு குறுக்க கேள்வி கேட்ட கார்த்திகை செல்வன் அவரை பார்த்து நீங்க என்ன சொன்னீங்க?
இருக்கிற ஒரு விஷயம் தானே கேள்வி.
நான் அதுக்கு தான் பதில் சொல்றது உட்கார்ந்து இருக்கேங்களா?
இல்ல, சிங்கப்பூர்ல கேட்க முடியாது அப்படின்றது இல்ல இல்ல
முடியாது. ஆமா, நான் சொல்றேன் உங்களுக்கு, சைனா, சிங்கப்பூர் போல.
இந்தியா சிங்கப்பூர் கிடையாது.
பதில் சொல்ல தானே வந்து உட்கார்ந்துருக்கேன், கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டவரே உங்களுடைய ஆணவ போக்கால பதில் கொடுத்தீங்களா இல்லையா? அது என்ன லாங்குவேஜ்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோயம்புத்தூர்ல நீங்க கலந்து கொண்ட நிகழ்ச்சியில லோன் எந்த பேங்க்குமே தரமாட்டாங்க, பிசினஸே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழில் முனைவோர் பேசுனதுக்கு ஏன்பா லோன் தர மாட்டாங்க, விவரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி தன்மையா பேசாம வாங்க வாங்க மேடைக்கு ஏறுங்கன்னு சொல்லிட்டு மேடைக்கு ஏற வச்சு உங்ககிட்ட மனு கொடுக்க வந்தவரை என்கிட்ட எதுக்கு பேசுறீங்க, ஸ்டேஜ்ல அங்க பார்த்து பேசுனாங்க, அதுதானே வந்தீங்க அப்படின்னு சொல்லி பேசுனதோடு இல்லாம உங்க பேப்பரை பிஎம் ஆபீஸுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணவமா பேசுனீங்களே, அது என்ன லாங்குவேஜ்?
சாய்பாபா காலனியில் வீடு. பேங்க் வந்து Bank of Baroda Saibaba Colony branch.
Sure, இல்லைங்க, நான் வந்துட்டு இது கூட அனுப்பிச்சிருக்கேன், பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் கூட அனுப்பிச்சிருக்கேன்.
சரி, நான் இப்ப கேட்கறேன், முடிஞ்சா கொடுங்க. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்க்கு அனுப்பிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். Thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணதுக்கு பின்னாடி செய்தியாளர் சந்திப்பு நடக்குது. என்னங்க, அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாமே நடுத்தர மக்களுக்கும் மாதச்சம்பளம் வாங்கக்கூடிய மக்களுக்கும் நீங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பதில் கொடுக்காம ஆணவத்தோட மூஞ்சியை வச்சு அடுத்த கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியாளரை பார்த்து பேசுனீங்களே, அது என்ன language?
Would you say that again?
Ma'am, they said not good enough. Most of the opposition parties for the budget. Ma'am, your comment on that?
For what reasons, if I may know? Not good enough for what reasons, ma'am? If you would like to repeat their words.
They have said, ma'am, most of the political parties,
No, I'm saying if you could please repeat their words and say not good enough, for what reasons per se?
they said nothing for the, uh, they said nothing, in, nothing much for the middle class.
Nothing for?
Most of the, yeah, this is what those parties.
What?
Ma'am, do you believe, do you believe uh, India will remain a bright spot, ma'am?
Agle? Please do. Agle mein
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது இதே போல செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஏழை மக்களுக்கும் மிடில் கிளாஸ் மக்களுக்கும் நீங்க எதுவுமே பண்ணலையே, இன்னும் செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நீங்க என்ன பதில் கொடுத்தீங்க?
मैम, मैं आमिर हूँ न्यूज़ नेशन से। आ, बहुत सारी चर्चा इस बात को लेकर चल रही है कि आ, जिस तरह से इनकम टैक्स को लेकर के उम्मीद की जा रही थी काफ़ी समय से, तो इस बार इनकम टैक्स को टैक्स <laughs> तो टैक्स को कम नहीं किया गया, कॉरपोरेट को के टैक्स को कम किया गया।
टैक्स बढ़ाने का नहीं, टैक्स बढ़ाने का उम्मीद है तो मैं बढ़ा नहीं दिया।
வரியை உயர்த்தணுமா, அதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமா பதில் கொடுத்தீங்களா இல்லையா? அது என்ன லாங்குவேஜ்? வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிருச்சு, பேரிடரை அறிவிங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப தேசிய பேரிடரெல்லாம் அறிவிக்க முடியாது, எந்த மாநிலத்துக்கு நாங்க அறிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பொய்யவே ஆணவத்தோட பேசுனீங்களே, அது என்ன லாங்குவேஜ்?
அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட் மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணல. வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்கு பண்ணல. இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்லைங்க.
தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடத்ததை பத்தி ஒரு ஹோம் மினிஸ்டரா உங்ககிட்ட கேள்வி கேட்டப்ப சம்பந்தமே இல்லாம பதில கொடுத்துட்டு நீங்க எதிர்பார்க்கிற பதிலெல்லாம் என்னால பேச முடியாது, just hold on and come back அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் கேள்வி கேட்பறையே ஆணவமா பேசுனீங்களா இல்லையா? அது என்ன லாங்குவேஜ்?
எப்போ வந்துச்சு அது? யார் கொண்டு வந்தாங்க? எத்தனை நாளாக அந்த யூனிட் இங்கே இருக்கு? இப்போ நடக்கிற ப்ரொட்டஸ்ட்டுக்கு முதல் பொறுப்பு எடுக்க வேண்டியவங்க யாரு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எனக்கு கிடைச்சா நான் இதுக்கும் பதில் சொல்லுவேன். இது நேரடியாக பதில் இல்லைங்களா? உங்களுக்கு வேணுங்கிற பதில் நான் கொடுக்கலன்னா அது இல்லை இல்லை.
Will, will you just hold on? I'll finish that and come back to you.
இப்படி எங்களாலையும் உங்களுடைய லாங்குவேஜை எல்லாம் பட்டியல் போட்டு காட்ட முடியும். இப்படி பேசின மாதிரியா vaiko அவர்கள் பேசினாரு? vaiko அவர்கள் பேசினது உரிமைக்கான குரல். ஆனா நீங்க இப்ப காட்டன்ல பட்டியல், இதுல ஃபுல்லா நீங்க பேசுனது ஆணவத்துடைய குரல். பாதிக்கப்பட்ட மக்களையே ஆணவத்தோடு நீங்க அணுகுவீங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக யாராவது கேள்வி கேட்டா ஆணவத்தோட நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்லுவீங்க. ஹோம் மினிஸ்டர் உங்களுடைய செயல்பாடு பத்தி கேட்டோம்னா அதற்கு பதில் கொடுக்க மாட்டீங்க. கேட்டா வெங்காயம் சாப்பிட மாட்டோம், பூண்டு சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆரிய கலாச்சாரத்தை பேசுவதற்கெல்லாம் கேட்பதற்கெல்லாம் நாங்க ஆளு கிடையாது. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு கேட்ட கல்வி நிதியை கொடுக்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய சென்னை மெட்ரோ நிதியை கொடுக்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு புயல் வெள்ள நிவாரண நிதி கொடுக்கவே இல்லை. தேசிய பேரிடர் இருந்து கொடுக்க சொன்னோம், அதையும் கொடுக்கல. இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கான பணத்தையும் கொடுக்காம வச்சிருக்கிறீங்க. அப்போ இவ்வளவு ஆணவ போக்கோட தமிழ்நாட்டை நீங்க அணுகுனீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல நீங்க காலை வச்சு பாரு, நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுமே கேட்பாங்க. இப்படி பண்ணதுக்கே இப்படி கேட்க ஆரம்பிச்சதுதான் அப்படின்னா இன்னமும் நீங்க ஒடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த ஊரு உங்களை சும்மா விடுமா? இப்படியெல்லாம் எங்களை பேச வச்சது யாரு? நீங்க தான். பிரதமர் modiயவே காம்பவுண்டு சுவரில் ஓட்ட போட்டு ஓட விட்ட ஊரு தான் இந்த ஊரு. கெட் அவுட் modiன்னு சொல்லி பாருன்னு சொன்ன ஒரு நாள்லயே உலகம் முழுக்க ட்ரெண்டிங்ல கெட் அவுட் modiன்னு சொல்லி கொண்டு வந்த ஊரு தான் இந்த ஊரு. இந்தியாவுல எங்க வேணாலும் எப்ப வேணாலும் யாரை வேணாலும் கைது பண்ணலாம், நம்ம கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஏவல் துறையான ஈடியவே ஓட விட்ட ஊர் தான் இந்த ஊரு. ஐயாயிரம் கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் உன்னுடைய சூழ்ச்சி திட்டத்தை நான் செயல்படுத்த மாட்டேன்னு சொன்ன ஊரு தான் இந்த ஊரு. மொழிக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஊரு தான் இந்த ஊரு. இந்த ஊரு எதை தொட்டாலுமே அது வெற்றியில தான் போய் முடியும். இந்த ஊரை வீழ்த்தினதாக வரலாறு என்பது கிடையவே கிடையாது. இந்த ஊரை நீங்க சீண்டுனீங்க அப்படின்னா இந்த ஊரு உங்களுக்கு இப்படிதான் பாடத்தை புகட்டும். எனவே உங்களுடைய ஆணவ போக்கு, ஆணவ உடல் மொழி, ஆணவ பேச்சு இதெல்லாம் வட இந்தியாவுக்கு நீங்க போவீங்கல்ல, அங்க வச்சுக்கிறணும். தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வச்சா vaiko போன்ற குரல்கள் தான் தொடர்ச்சியாக இங்க எழும் அப்படின்றதான் யதார்த்த உண்மை. தொடர்ச்சியாக ஆணவ போக்கோட பேசக்கூடிய இந்த nirmala sitharamanுக்கு ஒரு தகுந்த பதிலடியை கொடுத்த திரு vaiko அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.